தோட்டத்தில் பறிச்சுட்டு வந்தது நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஷார்ட்டில் போட்டு காமிச்சிருப்பேன். அது வந்து எல்லாமே வாஷ் பண்ணி எல்லாம் பண்ணி நான் வந்து அதை பொடி தான் பண்ண போகிறேன். அதே மாதிரி கருவேப்பிலை பொடி குழம்பு தான் வைக்க போகிறேன். கருவேப்பிலை குழம்புன்னு சொல்லலாம். ரெண்டும் நான் போடுறேன். நிறைய ரெசிபிஸ் அதில் இருக்குது. ஒவ்வொரு நாளும் நான் ஒவ்வொன்றும் போட்டு காமிக்கிறேன். நான் செய்யும் போதெல்லாம் போடுறேன். அதை ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நம்ம எப்போ வேணாலும் பண்ணலாம். இப்போ குழந்தைங்களுக்குலாம் ஸ்கூல் ரீஓப்பன் ஆயிடுச்சு. இது பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒன்றுமே இல்லை, ரொம்ப பொடிக்கெல்லாம் ரொம்ப செலவு பண்ணுங்கிறதெல்லாம் இல்லைங்க. ஒரு துளி ட்ராப் போட்டு வரமிளகா, பெருங்காயம் ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துகிட்டு கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு. உளுத்தம்பருப்பில் நான் கருப்பு வெள்ளை உளி போட்டு உளி உரித்ததும் இல்லை, ரெண்டுமே சேர்த்து கலந்துருப்பேன். வறுத்து எடுத்துக்கிட்டு அப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு பொட்டுக்கடலை, அவ்வளோதாங்க. எல்லாமே எடுத்து வறுத்துக்கணும். கருவேப்பிலையை லைட்டாக அந்த சூட்டுலேயே வணக்கி எடுத்தால் போதும், வறுக்க தேவையில்லை. அந்த வறுத்து எடுத்த சூட்டுலேயே அந்த வடை சட்டியிலே வணக்கி எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும், அவ்வளோதான். எல்லாமே அரைக்க வேண்டியதான். நான் வந்து பருப்பு, வரமிளகா, பெருங்காயம், உப்பு அதெல்லாம் போட்டு ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கருவேப்பிலை அதோட கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சி பொடி பண்ணிட்டேன். பொடி பார்த்திங்கன்னா நான் தனியாக கொஞ்சம் அந்த பருப்புங்கள்லாம் அரைச்ச ஒரு பொடி கொஞ்சோண்டு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் அது மற்ற கொஞ்சோண்டு மட்டும் எடுத்துக்கிட்டேன். தோசைக்கு கொஞ்சம், இட்லிக்காக கொஞ்சம், அந்த நேரத்துக்கு சாப்பிட்றதுக்கு. மற்றபடி எல்லாம் நல்லா எல்லாம் அரைச்சி ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். அது எல்லாமே நான் வீடியோவில் காமிச்சிருப்பேன். இந்த ஒரு கப் எடுத்து தான் நான் குழம்பு இன்றைக்கி வைக்க போகிறேன். இது தோசை இட்லிக்கும் நல்லாயிருக்கும், சாப்பாட்டுக்கும் நல்லாயிருக்கும். மெயினாக இது கருவேப்பிலை பொடியில் 2 பருப்பும் ஒரு கைப்பிடி பொட்டுக்கடலை தான் போட்டிருக்கேன். பருப்பு பொடினா நம்ம எல்லா பருப்பும் போடலாம். இது பார்த்திங்கன்னா அந்த பொடியை வச்சு நான் குழம்பு வைக்கிறேன். ஜீரகம், வெந்தயம், கடுகு, உளுத்தம் பருப்பு போட்டு நல்லா எண்ணெய் கொஞ்சம் தூக்கலாக போட்டு, நல்லெண்ணெய் போட்டாலும் சரி கடலை எண்ணெய் போட்டாலும் நான் 2 எண்ணெயும் கலந்து தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நல்லா தாளிச்சிட்டு சின்ன வெங்காயம் உங்களுக்கு எவ்வளோ குழம்பு வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் குவான்டிட்டி போட்டுக்கலாம். அதே மாதிரி தான் பூண்டும் நான் வந்து ஒரு 10 10 போட்டிருக்கேன். அப்புறம் மிளகாத்தூள், மஞ்சத்தூள் போட்டு வணக்கி விட்டுட்டு இந்த கருவேப்பிலை தனியாத்தூளும் ஒரு கரண்டி போடணும். கொத்தமல்லி தூள் இல்லை கொத்தமல்லி வறுத்து கூட நம்ம போடலாம். நான் அப்படியே தனியாத்தூள் தான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் அந்த பொடி கருவேப்பிலை பொடியை ஒரு கப்பு போட்டிருக்கேன். அந்த பவுல் கூட உங்களுக்கு காமிப்பேன், சின்ன பவுல் தான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் நல்லா வணக்கி விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிடணும். தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா அந்த வெங்காயம் பூண்டு வந்து வேகும். அப்புறம் புளி தண்ணி ஊற்றிருக்கேன். புளி தண்ணியிலே நான் உப்பு போட்டதால புளி தண்ணி ஊற்றணுங்க, அவ்வளோதான். கடைசியாக அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது ஒரு ஸ்பூன் திரும்பவும் அந்த நம்ம செஞ்சு வச்ச கருவேப்பிலை பொடியை போட்டு இறக்குனிங்கன்னா அப்படியே போக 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 அது கொஞ்சம் நல்லா தொக்கு மாதிரி கெட்டியாகும். இதை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா 3 நாள் 4 நாள்னு கெடாது. நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு தேவையில்லை. நீங்கள் 2 நாள் வெளியில் வச்சுருந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கு இது பண்ணி வச்சிட்டிங்கன்னா அவசரமாக சாப்பாடு லஞ்சுக்கு பேக் பண்ணி அனுப்பிடலாம். இது இட்லி தோசைக்கும் சூப்பராக இருக்கும். இது வந்து உடம்புக்கும் அவ்வளோ நல்லது. வேறு தொட்டுக்கவே தேவையில்லை. அப்பளம் இருந்தால் அப்பளம் தொட்டுக்கலாம், இல்லைன்னா அந்த வெங்காயம் பூண்டே தொட்டு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். இதே கருவேப்பிலையில் பொடியில் நான் இன்னும் 2 ரெசிபிஸும் செய்கிறேன். எப்படிங்கிறத நான் செய்யும்போது நான் வந்து ஸ்கூல் ரீஓப்பன் ஆயிடுச்சுன்னு சொல்லி செஞ்சு வச்சுக்கிட்டேன். நீங்களும் ஈஸியாக இந்த மாதிரி செய்யுங்க. இந்த கருவேப்பிலை பொடி சாதம் கூட நல்லாயிருக்கும்.